வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வித்தியாசமான சிவனும் ஆலயமும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைவ வழிபாட்டிற்குரிய சிவபெருமானுக்கு இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றன. அவற்றில் சில உயரமான சிலைகளுடன் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி இந்தியாவில் அமைந்த வித்தியாசமான சில ஆலயங்களை பற்றி இங்கே இப்பொழுது பார்க்கலாம். ஆதியோகி சிலை தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஈஷா யோகா மையத்தால் அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆதியோகி சிலை. இந்த சிலை தியானத்திற்கான சிவனாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மார்பளவு கொண்ட இந்த சிவன் சிலை 112 அடி உயரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 147 அடி நீளமும் 82 அடி அகலமும் கொண்டது. இந்த சிலை மார்பளவு சிலைகளில் மிகவும் உயரமானது என்ற சாதனையும் படைத்திருக்கிறது. 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட இந்த சிலையின் முன்பாக ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்து வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. இரண்டாவது நம்பிக்கையின் சிலை. ராஜஸ்தான் மாநிலம் நாதத்வாரா என்ற இடத்தில் பொழுதுபோக்கு பூங்கா, கார் நிறுத்தும் வசதிகளுடன் பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது நம்பிக்கையின் சிலை என்று அழைக்கப்படும் சிவன் சிலை. இந்த சிலையானது சிறிய குன்றின் மீது சிவபெருமான் அமர்ந்திருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. வலது காலை தரையில் ஊன்றி இடது கால் மடக்கி வலது காலின் மீது போட்டு தோரணையில் அமர்ந்திருக்கிறார் சிவன். அவருக்கு அருகில் திரிசூலமும் உள்ளது. குன்றின் அடிவாரத்தில் இருந்து சிவபெருமானை நெருங்கி செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிக்கட்டுகளின் பாதி வழியில் சிவபெருமானை நெருங்கியபடி நந்தி சிலையும் அமைந்திருக்கிறது. சிவபெருமானின் சிலையானது 369 அடி உயரம் கொண்டது. இதன் பீடம் மட்டும் 110 அடி உயரமாக இருக்கிறது. இந்த சிலையை நாததுவாரா நகரின் 20 கிலோமீட்டர் சுற்றளவில் எங்கிருந்து வேண்டுமானாலும் பார்க்க இயலும். சிலையின் அடிப்பகுதியில் பீடம் உள்ள இடத்தில் சிறிய கோவிலும் உள்ளது. இதில் 25 அடி உயரம், 37 அடி நீளத்தில் ஒரு நந்தியும் சிவபெருமானின் பெருமைகளை உணர்த்தும் சிற்பங்களும் அருங்காட்சியகமாக அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கோபுரமும் பெரிது சிவனும் பெரிது. கர்நாடக மாநில வட கன்னடாவில் அரபிக்கடல் ஓரமாக அமைந்திருக்கிறது முருதேஸ்வரர் என்ற ஊர். இங்கு சிறிய குன்றின் மீது 123 அடி உயரத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் சிவன் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவன் சிலை அமைந்திருக்கின்ற குன்றின் அடிவாரத்தில் ராமேஸ்வரர் என்ற சிவலிங்கம் அமைந்த ஆலயம் இருக்கிறது. இதில் உள்ள சிவலிங்கத்திற்கு பக்தர்கள் வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு ஆலயத்தின் ராஜகோபுரமானது 3, 5, 7, 11 ஆகிய நிலைகளில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் 20 நிலைகளை கொண்டிருக்கிறது. இதன் உயரம் 237.5 அடியாகும். பெரிய சிவன் சிலை வீற்றிருக்கும் குன்றின் ஒரு பகுதியில் ராவணன் சிலையும் இருக்கிறது.
சிவபெருமானுக்கு முன்பாக நந்தி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிவன் சிலைக்கு அருகில் சனி பகவானுக்கும் தனி கோவில் இருக்கிறது. கடல் ஓரமாக அமைந்த இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏராளம். நான்காவது சிவகிரி சிவன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள இந்த சிவகிரி சிவன் சிலை 85 அடி உயரத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி சின்முத்திரையுடன் தியான நிலையில் இருக்கும் இந்த சிவன் சிலை மிகவும் கம்பீரமான தோற்றத்தில் பக்தர்களை கவர்ந்திழுக்கும் வகையில் காட்சியளிக்கிறது. இந்த சிலையை வடிவமைக்க 13 மாதங்கள் ஆனதாக சொல்கிறார்கள். 1500 டன் எடை கொண்ட இந்த சிலை சீமக்காரை மற்றும் இரும்பு கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சிலையின் அடிப்பகுதியில் கோவில் போன்ற அமைப்பு உள்ளது. இதில் ஒரு சிவலிங்கமும் சிவபெருமானின் தொன்மைகளை எடுத்துரைக்கும் சித்திரங்களும் சிற்பங்களும் காணப்படுகின்றன. ஐந்தாவது சர்வேஸ்வர் மகாதேவ். குஜராத் மாநிலத்தில் சுர்சாகர் ஏரியின் நடுவே அமைந்திருக்கிறது சர்வேஸ்வர் மகாதேவ் சிவன் சிலை. ஏரியின் 23 தூண்களுடன் அமைந்த மண்டபம் கட்டப்பட்டு அதன் மேல் பகுதியில் பீடம் வைத்து அந்த பீடத்தின் மீது நின்ற கோலத்தில் சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். 111 அடி உயரம் கொண்டது இந்த சிவன் சிலை. பீடத்துடன் சேர்த்து 120 அடி உயரம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கட்டமைப்பு பணி 6 ஆண்டுகள் நடைபெற்றது. 2002ஆம் ஆண்டு திறக்கப்பட்டு கடந்த ஆண்டு இந்த சிலைக்கு ரூபாய் 12 கோடி மதிப்பில் 17.5 கிலோ தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் வித்தியாசமான சிவனும் ஆலயமும் பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.